சும்மா மக்களே, என்ன மக்களே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான ஒரு ப்ரொமோ வேற வந்திருக்கு போல. அந்த ப்ரொமோவை பார்த்தோன்னே எனக்கு கை கால்லாம் தரையிலே இல்லை நண்பர்களே. ஏன்னா அந்த மாதிரி ஒரு ப்ரொமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரொமோவை பார்க்க பார்க்க நம்மளால ஏகப்பட்ட விஷயங்களை டீகோட் பண்ண முடியுது. அந்த லெவலுக்கு கண்டென்ட்டை தூக்கி செதுக்கி வச்சிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம மொத்தமாக பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு விஷயம் வேற ரூமரா போயிட்டு இருக்கு, கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. வரப்போற சீசன் 9ல வந்து ஒரு 4 ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. எப்படி 4 ட்விஸ்ட் வச்சிருக்காங்க? அப்படி எவிக்ஷன், இப்படி எவிக்ஷன், அப்படி எப்படி எவிக்ஷன் அண்ட் சீக்ரெட் ரூம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் ரூமரா போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுருக்காங்க. ஆக்சுவலா இது என்ன பொறுத்த வரைக்கும் இது பிக் பாஸ் டீம் சைட்ல இருந்து ரூமரா கிளம்பி வரல, யாரோ ஒருத்தர் எங்கேயோ தூங்கிட்டு இருந்தவர் எந்திரிச்சு வந்து ரூமரை கிளப்பி விட்டுருக்காரு நான் நினைக்கிறேன். அந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மொத்தமா பார்க்க போறோம். அண்ட் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஒரு 2 டேஸா நம்ம கொஞ்சம் உடம்பு சரியில்லை நண்பர்களே, அதனால இந்த வீடியோவே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் ஸ்லோவா தான் பேசுவேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையில இருந்து நம்ம கம்பேக் கொடுத்துடலாம். சரி, ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டி விடுங்க, அப்பதான் நம்ம வீடியோ ஒரு 10 பேருக்கு போய் ஷேர் ஆகும். ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? இப்போ ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல ஏதாவது ஒரு கண்டென்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் கண்டென்ட்டே கிடையாது. ஏன்னா ஏதோ சும்மா எடுத்து விடணும்னு சொல்லி தான் எடுத்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இதை வச்சு ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் டீம் வந்து ஏதோ ஐடியா பண்ணியிருக்காங்க, ப்ரோமோ எல்லாம் மொக்கையா விடுற மாதிரி விட்டுட்டு சீசனை வந்து பயங்கரமா ஹைப் பண்ண போறாங்க, வேணா பாருங்க சீசனை வந்து பறக்க போகுது அப்படின்ற மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. ஏங்க ப்ரோமோவே ஹைப் இல்லை அப்படிங்கும்போது சீசன் மட்டும் எப்படிங்க பறக்கும்? லாஸ்ட் சீசன் கொஞ்சமாச்சும் ஹைப் இருந்துச்சு, ப்ரோமோ ரிலீஸ் பண்றது மக்களை வச்சு ரிலீஸ் பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பண்ணி கொஞ்சமாச்சும் ஹைப் பண்ணாங்க. மக்கள் கிட்ட கொஞ்சம் ஹைப் இருந்துச்சு, biggbosstamil வரப்போதுன்னு தெரிய வந்துச்சு. பட் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இல்லை. ப்ரொமோ சும்மா விட்டுறாங்க. அந்த ப்ரொமோல கண்டென்ட் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ஏதோ ஒன்று மக்களை வச்சு சும்மா ஷூட் பண்ற மாதிரி பண்ணி கடைசியில சேதனை வச்சு ஒரு ஷூட் எடுத்து வச்சிருக்காங்கப்பா. அந்த ஷூட்டை வந்து ஆட் பண்ணி விட்டு ப்ரொமோன்னு சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. இப்போ வந்திருக்க ப்ரொமோ பார்த்தீங்கன்னா காரை வந்து ரிவர்ஸ் எடுக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த ப்ரொமோக்கான கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். இந்த வீட்டுக்குள்ள வர்ற ஒரு சில பேர் வந்து உட்கார்ந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஆட்களை பத்திய கண்டென்ட் மாதிரி தான் இருக்குது. காரை ரிவர்ஸ் விடுறதுக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு, ஆப்போசிட்ல ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க. பட் இவர் ரிவர்ஸ் வந்து எங்க விடலாம், எந்த இடத்துல பார்க் பண்ணலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப நேரம் யோசித்து ஒரு இடத்துல கொண்டு பார்க் பண்றாரு. பண்ணிட்டு கிளம்பி போகும்போது டக்குன்னு அந்த இடத்துல இருந்த செக்யூரிட்டி வந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்தவர் முழிச்சு, அங்க பார்க் பண்ணக்கூடாது, அங்க கொண்டு பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி சொல்றாரு. ஏன்னா அந்த செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மிச்சர் அப்படிதான் அந்த இதுல காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் பிக் பாஸ் வீட்டுலயும் யாராவது ஒருத்தர் இப்படிதான் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. வீட்டுக்குள்ள என்ன சண்டை நடந்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, மிச்சர் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறவே இப்படி நடந்துச்சா, இப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லையே, இப்படி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்கல்ல, அந்த விஷயத்த ஏதோ இது பண்ண மாதிரி தான் எனக்கு தெரியுது. மற்றபடி அந்த ப்ரொமோல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ப்ரொமோஷன் அப்படிங்கிறது பிக் பாஸ் சீசன் 9க்கு இல்லை அப்படிங்கிறதா உண்மை. ஓகேவா, இதை ஒரு சைடு தூக்கி வச்சிடலாம். ஏன் இந்த மாதிரி விஜய் டிவி பண்றாங்க அப்படிங்கிற நமக்கு தெரியல. இதை சைடில் தூக்கி வச்சிடலாம். அடுத்தது தான் அந்த 4 ட்விஸ்ட்.
அது என்ன 4 ட்விஸ்ட்டு? கேட்டா ஒன்று வந்து மாஸ் எவிக்ஷனா, இன்னொன்று வந்து வீக்லி எவிக்ஷனா, இன்னொன்று வந்து லைவ் ஓட்டிங் எவிக்ஷனா, இன்னொன்று வந்து சீக்ரெட் ரூமா, அதாவது சீக்ரெட் வார் ரூமா. இப்படி ஒரு ரூமர் கிளம்பி வந்துட்டு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ரூமர் கிளம்பி வருது, ஆனா பிக் பாஸ் சைட்ல இருந்து வரல. அது ஓப்பனா சொல்லிக்கிறேன், இது பிக் பாஸ் சைட்ல இருந்து வரல, ஓகேவா? இந்த 4 ட்விஸ்ட்டும் நம்ம பிக் பாஸ் 9ல நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. இந்த மாஸ் எவிக்ஷன் ஒன்று சொல்றாங்கல்ல, இது என்னன்னா இப்ப லாஸ்ட் சீசன் ஒரு சம்பவம் நடந்துச்சுல, வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளே 24 ஹவர்ஸ்ல ஒரு எவிக்ஷன் வைக்கிறோம்னு சொல்லிட்டு சாச்சனா அவர்களை எவிக் பண்ணி வெளியே அனுப்பியிருப்பாங்க. நம்ம கூட எடுத்து பேசியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சாச்சனாக்கு சப்போர்ட் பண்ணோம். அது எப்படி ஒருத்தர் 24 ஹவர்ஸ்ல எவிக் பண்றது? பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது. 24 ஹவர்ஸ்ல அந்த நபரை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், உங்களுக்கு என்ன தெரியும் நீங்க வெயிட் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா சாச்சனாக்கு சப்போர்ட் கொடுத்துருப்போம். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, ஐயோ தெரியாம சப்போர்ட் கொடுத்துட்டோம், அது சைட்ல வச்சிடலாம். பட் லாஸ்ட் சீசன் அப்படி ஒன்று நடந்துச்சு. பட் இந்த சீசன் எப்படி நடக்க போகுதுனாமா, இந்த கிராண்ட் லான்ச் இருக்குல்ல, கிராண்ட் லான்ச் நடந்து இந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் போவாங்கல்ல, போன உடனே அன்னைக்கு நைட்டே ஒரு எவிக்ஷன் நடக்குமா. அதுதான் மாஸ் எவிக்ஷனா. எதுக்கு? இல்ல நான் கேட்குறேன், எதுக்கு? நைட்டு வீட்டுக்குள்ள அப்பதான் போயிருப்பாங்க, மாத்தி மாத்தி எவனும் பேர் கூட கேட்டிருக்க மாட்டான், யாருக்கும் யாரோட பேரும் கூட தெரியாது. அப்பதான் எல்லாருமே வணக்கம் வாங்க நல்லா இருக்கீங்களா, நாங்க இவங்க நாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதுக்குள்ள ஒரு மாஸ் எவிக்ஷன் வைக்கிறீங்கன்னா அவங்க அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு ஒரு காரணமும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஓகேவா? அப்படி ஒருத்தவங்களை எவிக் பண்ணுவாங்களாம். அந்த எவிக் பண்ற நபரை சீக்ரெட் ரூம்ல போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கான். எப்படி? சீக்ரெட் வார் ரூமா அதுக்குள்ள போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கான். சீக்ரெட் ரூம் எனக்கு தெரிஞ்சு சீசன் 3லயோ சீசன் 4லயோ நிப்பாட்டிட்டாங்க, அதுக்கப்புறமே வரல. இப்போ அந்த சீக்ரெட் ரூம்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி போட்டு ஒரு 2-3 வாரங்கள் கழிச்சு அதுக்கப்புறம் மாசம் ஒரு என்ட்ரி கொடுக்க வைப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா இங்க ஒரு கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. சீக்ரெட் ரூம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கான்செப்ட் எப்படின்னா, வீட்டுக்குள்ள ஒரு 10 20 நாள் 30 நாள் சர்வேயான ஒருத்தரை நிறைய சண்டைகள் போட்டுட்டு இருந்த ஒரு நபரை எவிக்ட் பண்ணி அப்படி சீக்ரெட் ரூமுக்கு அனுப்பும் போதுதான் அந்த நபரை பத்தி வீட்டுக்குள்ள உள்ளவங்க ஏதாவது பேசுவாங்க. போயிட்டாளா, எப்பாடி இனி நமக்கு பிரச்சனை இல்லப்பா, நம்ம செய்யலாம்ப்பா, அவன் போயிட்டானா ஒன்றும் பிரச்சனை இல்லப்பான்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி வீட்டுக்குள்ள உள்ளவங்க பேசிப்பாங்க, ஓகேவா? அப்படி பேசும்போது இந்த சீக்ரெட் ரூம்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, கேட்டுட்டு இருப்பாங்க, என்ன நம்மளை பத்தி பேசின மாதிரி இருக்கு அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. கேட்டுட்டு அடுத்த வாரம் உள்ள அனுப்பும் போது அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் வச்சு சண்டை போடுவாங்க, ஓகேவா? அதுதான் சீக்ரெட் ரூமுக்கான கான்செப்ட். ஆனா மாஸ் எவிக்ஷன் சொல்லிட்டு கிராண்ட் லான்ச் அப்பவே ஒருத்தவங்களை எவிக் பண்ணி நீங்க சீக்ரெட் ரூம்ல போட்டீங்க அப்படின்னா அவங்கள பத்தி வீட்டுக்குள்ள யாரும் பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க யாருன்னு யாருக்கும் தெரியாது. வந்தோடனே என்ன பேசுவாங்கன்னா, இந்த கலர் ட்ரெஸ்ல யாரோ ஒருத்தவங்க வந்தாங்க, வெளியே போயிட்டாங்களோ, சரி சரின்னு முடிச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பத்தி யாருமே கேர் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஒரு நபரை சீக்ரெட் ரூம்ல வச்சு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள அனுப்புனா, வாங்க வாங்க நீங்க தானே முதல் நாளே வெளியே போனது வணக்கம் அப்படிம்பாங்களே தவிர அங்க சண்டையே வராது. ஸோ இந்த வகையில் மாஸ் எவிக்ஷன் அப்படிங்கிறதும் வாய்ப்பு இல்லை தான், சீக்ரெட் ரூம் அப்படிங்கிறதும் வாய்ப்பு இல்லை. மேபி சீக்ரெட் ரூம் வச்சாங்கன்னா ஒரு 3 வாரம் 4 வாரம் கழிச்சு யாராவது ஒருத்தர் எவிக்ட் ஆகிற ஒரு நபரை அந்த சீக்ரெட் ரூம்ல தூக்கி போடுறதுக்கான வாய்ப்பு வேணா இருக்கு. மற்றபடி அந்த மாஸ் எவிக்ஷன்ல ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ணி சீக்ரெட் ரூம்ல போடுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சீக்ரெட் ரூம் இருக்குன்னு ஒரு வகையில சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த லெவலுக்கு உண்மை அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் தான் பார்க்க முடியும். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே வெளியே வரமாட்டேங்குது. சும்மா ஃபேக்கான அப்டேட் தான் நிறைய விஷயங்களை தூவி விட்டுட்டு இருக்காங்க.
அது ஏன் இப்படி தூவி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியல. சும்மா ஏதோ ஹைப் பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஃபேக்கான அப்டேட்டை கொடுத்து ஹைப் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. அடுத்தது வீக்லி எவிக்ஷன். வீட்டுக்குள்ள நிறைய டாஸ்க் வைப்பாங்களாம். அந்த டாஸ்கின் படியில பாயிண்ட்ஸ் இருக்குமா. அந்த பாயிண்ட்ஸின் அடிப்படையில் யார் ரொம்ப கம்மியா இருக்காங்களோ அவங்க வந்து வார கடைசியில் எவிக்ட் ஆயிருவாங்களாம். அதனால ஒரு வாரத்துக்கு 2-3 எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும். எப்படி ஒரு வாரத்துக்கு 2-3 எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும்னு சொல்லி ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குது. இது எந்த வகையில சாத்தியம் சொல்லுங்க? இது எந்த வகையில சாத்தியம்? வீட்டுக்குள்ள டாஸ்க் வைக்கிறீங்க, டாஸ்கின் அடிப்படையில் ஒருத்தவங்களை எவிக்ட் பண்ண போறீங்கன்னா அப்ப மக்கள் எதுக்கு? இது ஆக்சுவலா மக்களுக்கான ஷோ. சும்மா லாஸ்ட் சீசன் அந்த 24 ஹவர்ஸ்ல ஒருத்தர் எவிக்ட் பண்ணும்போதே வெளியே இருக்க மக்கள் பயங்கரமா கொந்தளிச்சாங்க. எப்படி கொந்தளிச்சாங்க? ஏங்க எங்க கையில தானே இருக்கு, யார் வீட்டுக்குள்ள இருக்கணும் இருக்கக்கூடாது, யார் வின் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் எங்க கையில இருக்கு, அதை எப்படி நீங்க உங்க இதுல எவிக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டைமே கொந்தளிச்சாங்க. அப்படி இருக்கும்போது பாயிண்ட்ஸ் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நீங்க பண்ண போறீங்கன்னா அது கண்டிப்பா ஃபேரா இருக்காது அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஏன்னா வீட்டுக்குள்ள போற எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க போறது கிடையாது. ஒரு சில பேர் ஹைட்டா இருப்பாங்க, ஒரு சில பேர் குட்டையா இருப்பாங்க, ஒரு சில பேர் வெயிட்டா இருப்பாங்க, ஒரு சில பேர் ரொம்ப ஸ்லிம்மா இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா டிஃப்ரெண்டான பீப்புள்ஸும் உள்ள இருப்பாங்க. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நீங்க பாயிண்ட்ஸ் அடிப்படையில் வைக்க போறீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரான ஆளுக்கு ஏற்ற மாதிரி டாஸ்க்கை கொடுத்து வின் பண்ண வைப்பீங்களே, அது ஈஸியா நடக்கும் நண்பர்களே. நம்ம இப்போ ஒருத்தர் ஹைட்டா இருக்காருப்பா, அந்த நபரை தான் வின் பண்ண வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா ஹைட்டு சம்பந்தமான டாஸ்க் மட்டுமே கொடுத்து அந்த வாரம் ஃபுல்லா அந்த நபரை பாயிண்ட்ஸ் எடுக்க வச்சுட்டா அந்த நபர் ஈஸியா சேவ் ஆகி போயிட்டே இருப்பாரு. அப்படி இருக்கும்போது எந்த வகையில டாஸ்க் அடிப்படையில் நீங்க பாயிண்ட்ஸை கொடுத்து வாரம் வாரம் எவிக்ட் பண்ணுவீங்க? அது ஃபேரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால அதை தள்ளி வச்சிடலாம். அடுத்தது லைவ் ஓட்டிங் எவிக்ஷனா, அதாவது வாரம் வாரம் லைவ் ஓட்டிங் மாதிரி வச்சு எவிக்ட் பண்ணாங்களா. அது எப்படின்னா வாரம் வாரம் அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் ஷூட்டுக்கு வந்து மக்கள் போவாங்கல்ல, அப்படி போகும்போது அந்த சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சு சண்டே எபிசோட் வரும்போது அது ஒரே நாளில் தான் ஷூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சாட்டர்டே ஷூட் பண்ணிடுவாங்க. ஆனா சாட்டர்டேக்கான எபிசோட் முடிஞ்சோடனே சண்டே எபிசோட்கான ஷூட்டை பண்ணுவாங்கல்ல, அப்படி பண்ணும்போது எப்படி அந்த வீட்டுக்குள்ள ஒரு சில பேரை சேவ் பண்ணிட்டு ஒரு சில பேர் மட்டும் எவிக்ஷன் லிஸ்ட்ல வச்சிருப்பாங்க, கடைசியா வச்சிருந்திருப்பாங்கல்ல. அப்படி ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கும்போது அந்த சண்டேக்கான எபிசோட் ஷூட் பண்ணும்போது அங்க இருக்க ஆடியன்ஸை வச்சு லைவா ஓட் பண்ண வைப்பாங்களாம். எப்படி அங்க இருக்க ஆடியன்ஸை வச்சு லைவா ஓட் பண்ண வச்சு அதுல இருந்து யாரு கடைசியா இருக்காங்களோ அந்த ஒரு நபரை வந்து எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த வகையில சாத்தியம்? லாஸ்ட் சீசன் ஒன்று நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா? சாட்டர்டே சண்டே எபிசோட்ல கைத்தட்டல் வரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டுமே பிஆர் டீமை செட் பண்ணி ஏகப்பட்ட நபர்களை வீட்டுக்குள்ள அனுப்புனாங்க. நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, ஏகப்பட்ட நபர்களை கூட்டம் கூட்டமா சாட்டர்டே சண்டே எபிசோட் ஷூட்டுக்கு உள்ள அனுப்புனாங்க. ஆடியன்ஸா உள்ள போய் என்ன பண்ணாங்க, அந்த நபரை பத்தி பேசுறாங்களோ பேசலையோ அந்த நபர் பேர் வரும்போதே ஆடுறான்னு சொல்லி கை தட்டினாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி வாரம் வாரம் லைவ் ஓட்டிங் பண்ண போறாங்க, லைவ் ஓட்டிங் பண்ணி ஒருத்தரை எவிக்ட் பண்ண போறாங்கன்னா வெளியே இருக்க ஆட்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்க டீமை பயங்கரமா செட் பண்ணி காசை கொடுத்து எந்த லெவலுக்கு உள்ள அனுப்பி அவங்கள சேவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இது எந்த வகையில சாத்தியம்? ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 4 ட்விஸ்ட்னு ஒன்று கிளப்பி விட்டுருக்காங்கல்ல, இந்த 4 ட்விஸ்ட்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் ட்விஸ்ட்டு தான், வெறும் ட்விஸ்ட்டு தான். மற்றபடி எங்கேயும் கொண்டு அப்ளை பண்ணி பார்க்க முடியாது. அப்ளை பண்ணி பார்த்தா அது பிக் பாஸே கிடையாது. அது ஃபுல்லாகவே ஸ்கிரிப்ட் மாதிரி போயிடும். ஏதோ அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இஷ்டப்பட்ட ஆட்களை சேவ் பண்ணுற மாதிரியும் அவங்க இஷ்டப்பட்ட ஆட்களை வீட்டுக்குள்ள வச்சிருக்க மாதிரியும் ஆயிரும். ஸோ அது சாத்தியமே கிடையாத விஷயம். பட் இந்த 4 ட்விஸ்ட்டை கிளப்பி விட்டுருக்காங்க. ஸோ திரும்பியும் சொல்லிக்கிறேன், இந்த 4 ட்விஸ்ட்டில் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த எவிக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு வேணா இருக்கு. இந்த 24 ஹவர்ஸில் ஒன்று நடந்துச்சுல்ல, இந்த லாஸ்ட் சீசன் ஒன்று பண்ணாங்களே, 24 ஹவர்ஸில் சாச்சனா எவிட் பண்ணுது, அந்த மாதிரி விஷயம் வேணா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி விஷயம் லாஸ்ட் சீசன் வந்து ஃபர்ஸ்ட் டேவே ஒரு மாதிரி ஹைப் பண்ணுச்சு, வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையுமே சண்டை போட வச்சு ஒரு மாதிரி ஹைப் பண்ணுச்சு. அது நடக்க வாய்ப்பு இருக்கு. பட் லாஸ்ட் சீசன் ஒரு சில ரூமர்ஸ் வந்துச்சு, நீங்க சொல்ற மாதிரி தான் ரூமர்ஸ். சாச்சனா வந்து மகாராஜா மூவியோட அந்த சக்சஸ் மீட்டுக்கா எதுக்கோ வந்து கூப்பிட வேண்டி இருந்துச்சு, அதனால தான் வெளியே எடுத்தாங்க, அதனால தான் அந்த வாரத்தோட கடைசியில் ரிட்டன் வீட்டுக்குள்ள அனுப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிற நமக்கு தெரியாதுல நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம். மேபி இந்த சீசனும் அதை பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது அந்த சீக்ரெட் ரூம் வேணா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய சீசனாக வைக்கல, இந்த சீசன் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் இவ்வளோதான், மற்றபடி எந்த ஒரு ட்விஸ்ட்டும் இல்லை, ப்ரொமோ இல்லை, ஹைப் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ ஒன்று நான் கேட்டே ஆகணும். ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன், விஜய் டிவி வந்து பண்ணுறது சரியில்லை, ரொம்ப ஹைப் கம்மியாக கொண்டு போயிட்டு இருக்காங்க, அது ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரிலன்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொல்லியிருப்பேன். அப்போ ஒரு சில பேர் வந்து கமெண்ட்ல சொல்லுவாங்க, ப்ரோ நீ பேசுறத பார்த்தாலே எரிச்சலாக இருக்கு ப்ரோ, ஏன் ப்ரோ எப்போ பார்த்தாலும் விஜய் டிவியை குறை சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு ஹைப்பாக இருக்குதா? ப்ரோமோ சூப்பராக வருதா? இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்டில் உங்களுக்கு ப்ரோமோ கிடச்சி நீங்கள் ஹைப் ஆகிட்டு இருக்கீங்களா? biggboss9 எப்போ வரும்னு சொல்லிட்டு துடிச்சிட்டு இருக்கீங்களா? சொல்லுங்க. வாய்ப்பே கிடையாதுல்ல. இதே லாஸ்ட் சீசன் எடுத்துக்கோங்களேன், இந்த டைம்லலாம் அந்த ப்ரோமோ இந்த ப்ரோமோ மக்களை வச்சு ரிலீஸ் பண்ணுற ஒரு ப்ரோமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதெல்லாமோ பண்ணாங்க. ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிறைய இருந்துச்சு. பட் இந்த சீசனில் சேதனனை வச்சு ஒரே ஒரு ஷூட் தான் பண்ணியிருக்காங்க. நல்லா கவனிச்சிங்களா? இப்போ வந்திருக்க ப்ரோமோலையும் கடைசி சீனில் வந்து அண்ணன் சட்டையை மட்டும் தான் மாற்றிருக்காங்க. அதான் கடைசி 2 ப்ரோமோக்கு அந்த சேம் சட்டை தான் வந்திருக்குது. அந்த சட்டையை மட்டும் மாற்றி சேம் கான்செப்ட் பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சுட்டு பேசிட்டு அண்ணன் போயிடுறாங்க. அவ்வளோதான் அந்த அண்ணனுக்கான ஒரு போர்ஷனாக இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள போர்ஷன் எல்லாமே சும்மா மக்களை வச்சு ஏதாவது ஷூட் பண்ண விஷயங்கள் தான் இருக்குது. இது எல்லாமே நம்ம சொல்லிக்க வேண்டியதான். லாஸ்ட் சீசனில் உள்ள விஷயங்களை எடுத்து பேசுறாங்க, அதுக்கு முன்னாடி சீசனில் உள்ள விஷயங்களை எடுத்து பேசுறாங்க. ஆனால் டீகோட் பண்ணுற மாதிரி பெரிய விஷயம் அங்கே இல்லை. பெரிய விஷயம் அப்படி அங்கே இருக்கணும்னா Kamal சார் சீசன்லாம் நடக்கும். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? Kamal சார் வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணுவாங்க. Kamal சாருக்கான ப்ரோமோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும், மக்களை யோசிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதுதான் ஹைப். இப்போ லாஸ்ட் சீசன் நம்ம சேதனு கூட அப்படி பண்ணாங்க. அந்த மாதிரி வச்சா மட்டும் தான் ஹைப் ஆகும், மற்றபடி இப்படி போட்டால் ஹைப்பே ஆகாது அப்படிங்கிறதான் உண்மை. இதை பற்றி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.